பே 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 கூப்பிடு என்ன. பே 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 பே. கொட்டு வசரமாக தூக்கி கட்டு. ஆ இப்படி வந்துடு. இரு இரு. பிரியா, அந்த அரிக்கலை எடுத்தா.
ஆ சரியாயா.
போ.
இது என் மேலே நீ போட்டுக்கோ.
உம்மால போட்டால் எப்படி நானாக இருப்பேன்? நீ என் மேலேயே போட்டுக்கோ. நீ என் மேலேயே போட்டுக்கோ. ஆ, அப்படி போட்டுக்கோ.
ஆ
அதான் எறும்பு. ம்
ம்
ம் ஆ கரெக்டு.
வெயிலே வந்துருச்சாயா? வெயிலே வந்துருச்சு.
2 கப்பு கம்பு அரைச்சி எடுத்துக்கலாம். முள்ளோ மெதுவாக தான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெதுவாக அரைக்கணும். விசையாக சுற்றணும்னா மர மரன்னு வந்துடும்.
மெதுவாட்டுறதா? சரி சரி.
ம் விடு. ம் எடு.
ம் ம் சூப்பர்.
ம் ம்
கையெடு பாப்பா.
தூக்கு, அடி தூக்கு.
நெவு நெவு நெவுன்னு அரைஞ்சி போச்சு.
கம்முன்று பாப்பா.
அதுக்குள்ள மழை வேறு வந்துருச்சு. இப்போ தான் மழை வந்துச்சு, வெயில் வந்துருச்சு. இஞ்சி அறுதுண்டு கண்ணே, இந்த இஞ்சி அரைச்சேடு அரைக்கணும் நல்லாவே.
ஆயா
20 பல்லு பூண்டு. இது ஒன்று ரெண்டு தட்டி எடுக்கண்ணே. இது ஒரு கொட்டு, அப்புறம் வலிச்சிக்கலாம். மாவு கொட்டி பனைஞ்சிக்கலாம். அரைச்சி வச்ச கம்பு மாவு, கம்பு 2 கப்பு, கடலை மாவு 1 கப்பு, அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் 1.5 கப்பு, கிள்ளி வச்ச வரமிளகாய் 7, இடித்து வச்ச இஞ்சி பூண்டு 2 பூண்டு சீரகம். இப்படி நுணுக்கி போட்டால் நல்லா மணக்கும். 1 பூண்டு சோம்பு, 20 மிளகு, அரிஞ்சு வச்ச கருவேப்பிலை 1 கப்பு, அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி கீரை 1 கப்பு, போதுமான உப்பு, 1 பூன் நெய், 1 பூன் நெய் கலந்துக்கலாம். பிரியா, அடுப்பத்த வைக்கண்ணே.
ஆயா. ஆ சரி ஆயா.
அடுப்பத்த வச்சு எண்ணெய் ஊற்றி காய வை, மழை வந்துடும். போதுமான தண்ணி ஊற்றி பேஞ்சிக்கலாம். லேசாக தெளிச்சு தெளிச்சு பேஞ்சிக்கணும், இல்லைன்னு வளவளன்னு போயிடும். போதும். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு, போட்டுக்கலாம்.
இப்படி உதிரி விட்டுக்கலாம். நல்லா நுரை அடங்கி வேக வேணும். இட்டுக்கு எடுத்துட்டு சிலப்பா கண்ணு அப்புறம் அப்படி நுரை அடங்கிடுச்சு. இனிமேல் எடுக்கலாம். அடி கோர்த்துட்டு ஒரு அரி எடுத்துக்க, அப்புறம் மிச்சம் இருக்கிறது அப்புறம். ஒரு கப்பு கருவேப்பிலை இருந்தாலும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சரி, எடுத்துக்கலாம் கண்ணே.
எடுத்துட்டாயா?
எடுத்துக்கோ. சாப்பிடு. எப்படி பாப்பா இருக்குது?
முறுக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? சரி, என்ன திங்கலிம்பீங்க, ஆயா தின்னு காட்டலிம்பீங்க, நானும் தான் கொஞ்சமாக தின்னு காட்டுறேன். கம்பு பக்கோடா அப்படியே மணமன்னா மணமில்லை, அவ்வளோ ஒரு மணம், ஒரு சூப்பராக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது கம்பு பக்கோடா. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. கம்பு சத்துள்ள பொருள்.